எம்பெருமானே ஆத்மபந்துக்களே, மகாதேவியை ச வித்மகே விஷ்ணுபத்னே ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஏன் முதலில் மகாலட்சுமியையும் பிறகு பெருமாளையும் சேவிக்க வேண்டும்? முதலில் சீதா பிராட்டியாரையும் தொடர்ந்து லக்ஷ்மணனையும் குகனை ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்த பிறகே குகனை கடாட்சிக்கிறாராம் ஸ்ரீ ராமபிரான். ஸ்ரீ ரங்கநாதரிடம் பிரார்த்திக்கும் போது ரங்கநாச்சியாரை முன்னிட்டே பிரார்த்திக்கிறார் Ramanujar. ஏன் நாம் நேராக பெருமாளிடம் போய் கேட்டுக்கொள்ளக்கூடாதா? பெற வேண்டியவன் நானாகவும் கொடுக்க வேண்டியவன் பெருமாளாகவும் இருக்கும்போது நேராக பெருமாளிடமே பெற்றுக்கொள்ளலாமே, இடையில் பிராட்டியார் எதற்கு? இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் செய்யும்போது கூறுகிறார், கொடுப்பவன் பகவானாக இருந்தாலும் அந்த பகவானே உபாயம் என்பதில் நமக்கு உறுதியான எண்ணம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த உறுதியான எண்ணத்தை, அதாவது உபாய நிட்டையை நமக்கு அருள்பவள் நான் மகாலட்சுமி பிராட்டியார். மகாலட்சுமியின் கடாட்சத்தால் பகவானிடம் உறுதியான பக்தி ஏற்பட்டு விட்ட பிறகு நடப்பது நடக்கட்டும் என்று கவலை இல்லாமல் விசிராந்தியாக இருந்து விடலாம். இல்லை என்றால் தினமும் கவலைப்பட்டு கொண்டே தான் இருக்க வேண்டியது. ஒருவர் இருக்கிறார், அவர் காலையில் இருந்து எதற்காவது கவலைப்பட்டு கொண்டே இருப்பார். அதே சமயத்தில் பகவான் கிருஷ்ணர் அருளிய சர்வதர்மாம் பரித்யஸ்ய மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் மத்வா சர்வ பாபேப்போ மோஷ யசஸ்வாமி மாசூச என்ற ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். உன்னுடைய எல்லா பாவங்களிலும் இருந்தும் உன்னை நான் விடுவிக்கிறேன், அப்படி நீ இருக்க நீ ஏன் சோகப்படுகிறாய் என்ற அர்த்தத்தில் கிருஷ்ணன் அருளிய அந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே அவர் நாள் முழுவதும் கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அவருக்கு பகவானிடத்தில் உறுதியான நம்பிக்கை ஏற்படவில்லை என்றுதான் பொருள். காரணம், மகாலட்சுமியும் கடாட்சம் அவருக்கு கிடைக்கவில்லை. நாம் எல்லோரும் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால், நாம் தான் நம் குடும்பத்தையே காப்பாற்றிக் கொண்டிருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அந்த நினைப்பு தான் நம்மை எப்போதும் கவலையில் ஆழ்த்தி விடுகிறது. உண்மையில் நாம் எல்லோரையும் காப்பாற்றுகிறோம், நாம எல்லாரையும் காப்பாற்றுகிறோம் இல்லை. Koorathazhwar ஒரு ஸ்லோகத்தில், நான் போன பிறகு என் மனைவியை யார் காப்பாற்றுவார்கள் என்று இத்தனை நாள் நான் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். சற்றென்று ஒரு நாள் தான் புரிந்து கொண்டேன். எனக்கு பிறகு அவர்கள் இன்னும் நன்றாக இருப்பார்கள் என்று அப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன். இத்தனை நாளாக நான் தான் அவளை ரட்சித்து கொண்டிருந்ததாக நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் பகவான் தான் அவளை மட்டுமல்ல எல்லாரையும் என்னையும் சேர்த்து ரட்சித்து கொண்டிருக்கிறார் என்பதை இப்போதுதான் புரிந்து கொண்டேன். இதுவரை என்னையும் என் மனைவியும் ரட்சித்து வந்த பகவான் என் மனைவியை நான் போன பிறகும் கடாட்சித்து ரட்சித்து காப்பாற்றப் போகிறார் என்றார் Koorathazhwar. இந்த ஜெகம் முழுவதையும் பகவான் ஒருவன் தான் ரட்சிக்கிறானே தவிர, கணவன் ரட்சிக்கிறான், மாதா பிதாக்கள் ரட்சிக்கிறார்கள், சொத்துக்கள் ரட்சிக்கும் என்றெல்லாம் நினைப்பது அபத்தம்.
பகவான் மட்டுமே ரட்சகர். ஆனால் அவர் அப்படி ரட்சிக்க வேண்டுமானால் அவர் திருமகளோடு சேர்ந்து இருக்க வேண்டும். அதனால்தான் ஆழ்வார் பாடுகிறார், ஞாலத்தோடே நடந்தும் நின்றும் கிடந்திருந்தும் சாலப் பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பானே, கோலத் திருமாமகளோடு உன்னை கூடாதே, சாலப் பல நாள் அடியேன் இன்னும் தளர்வேனோ. திருமகளோடு சேர்ந்திருந்து இந்த உலகப் பயிர்களை யுகங்கள் தோன்றும் காத்து ரட்சித்து உன் திருவடிகளை அடையாமல் நான் இன்னும் எத்தனை நாள் துன்பப்படுவது என்று கேட்கிறார். எனவே முதலில் மகாலட்சுமியையும் பிறகு பெருமாளையும் சேவிக்க வேண்டும். ஒருவரை சேவித்துவிட்டு மற்றவரை சேவிக்காமல் இருக்கக்கூடாது. அதாவது இவருடைய திருவடிகளையும் ஒரு சேர பற்றி கொள்ள வேண்டும், இருவரிடமும் பற்று கொள்ள வேண்டும். ராமனிடம் மட்டும் பற்று கொண்டால் சூர்பனகை, அவள் நிலைமை என்ன ஆயிற்று? காதும் மூக்கும் அறுந்ததுதான் மிச்சம். சீதையிடம் பற்று கொண்டான் ராவணன், என்ன ஆயிற்று? தலையை போனதுதான் கண்டவலன். அதே சீதையை முன்னிட்டு ராமனை பற்றினான் விபீஷணன். அவனுக்கு பேரின்ப வாழ்க்கையே கிடைத்து விட்டது. இது என்ன அர்த்தம்னா, தாயாருடைய கிருபை, தாயாருடைய அனுகிரகம், தாயார் ரட்சித்தாதான் ரட்சிக்க முடியும், நம்மை காப்பாற்ற முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதனால தான் இன்றைக்கும் திருவேங்கடமுடையானை பார்க்குறதுக்கு முன்னாடி மலர்மேல் மங்கை உரைமார்பா அகலகில்லேன் என்று பாடினால் போல் தாயாருடைய பிரார்த்தனை பிரார்த்தித்து அவள்கிட்ட சங்கல்பத்தை வச்சு, நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் எவ்வளோ துஷ்டனாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் திருவேங்கடமுடையான்கிட்ட ஒரு பக்குவமாக சொல்லி என்னை ரட்சித்து எனக்கு அருளை கொடுக்க சொல்லி இவள்கிட்ட பிரார்த்திச்சப்படி தான் மலை ஏறணும். அதுதான் மரபு, காலங்காலமாக சொல்லப்பட்டு நடத்தப்பட்டு நடந்து கொண்டிருக்கிற ஒரு முறை. அதனால்தான் இன்றைக்கும் நம்முடைய பூமி பாரத பூமி, பாரத மாதா, கோ மாதா, வேத மாதா எல்லாமே பெண்களுக்கு சிறப்பு. அதனால்தான் இப்போதும் பார்த்தீங்கன்னா முதல்ல இன்னாருடைய புருஷன் சொல்கிறதுக்கு முன்னாடி மனைவி பெயர் முதல்ல, அப்புறம் தான் புருஷன் பெயர். அதான் மரபு காலங்காலமாக. சீதாலட்சுமி ராமன் சொல்லலாம், சகுந்தலா கல்யாணராமன் சொல்லலாம். அது மாதிரி ஸ்திரீக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண்களுக்கு முன்னிலைப்படுத்தி இருக்கிற இடம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நீ திருவேங்கடமுடையான் ஜொலிக்கிறான்னா அதுக்கு தாயார் ஒரு காரணம், தாயார் தான் காரணம். அவளுடைய கடாட்சம் மலையப்பனும் கிடைக்கிறது. அது சேவிக்கிறது மாதிரி இவ்வளோ சேவிச்சுட்டு போச்சே, மலையப்பனுடைய கடாட்சம் நம்மளுக்கு தேடி வருது. அதனால்தான் வடிவானின் வலமார்பனில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டுன்னு ஆழ்வார் படினா மாதிரி மலையப்பனுடைய திருமகள் வீற்றிருக்கிறாள். அதனுடைய சௌலபியம், அதனுடைய சக்தி இன்றைக்கும் மேன்மேல் மேன்மேலும் வளர்ந்து கொண்டு ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஒரு நாளைக்கு வந்து போகிறான்னா உலகத்திலேயே ஒரு தனிச்சிறப்பான கோவில் திருவேங்கடமுடையான் கோவில். பிரார்த்தனைக்கும் பிரார்த்திப்போர் அனுகிரகம் பண்ணக்கூடிய பரம்பொருளான ஸ்ரீயப்பதியான ஸ்ரீனிவாசன். ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் தான், வெறும் ஸ்ரீனிவாசன் இல்லையே. அவனே பாருங்கள், பெண்ணுக்கு பெருமை கொடுத்து பெண் முதல்ல இருந்தால் தான் பேரில் பின்னாடி ஒரு ஆணுக்கே பெருமைன்றதை பகவான் உணர்ந்துச்சு. சௌபாகியவதி ரேவதி சீனிவாசன், சௌபாகியவதி சரஸ்வதி கனகராஜ், சௌபாகியவதி லலிதா ராமன், சௌபாகியவதி விமலா கண்ணன். இந்த மாதிரி பெண்களை முன்னின்று முன்னிலைப்படுத்தி போட்டால் தான் அந்த குடும்பம் நன்னா இருக்கும். அதே சமயத்தில் பெண்கள் சொல்கிற பேச்சு ஆண்கள் கேட்கணுன்றதும் ஒரு எடுத்துக்காட்டாக தான் பகவான் வச்சுருக்கான். எல்லா நன்மையை தான் சொல்லுவாள். எந்த பெண்களும் நம்ம குடும்பம் கெட்டு போனோம், நம்ம பணம் நமக்கு பணம் நிறைய செலவழிக்கணும், கணவனை கடனாளி ஆக்கணும் எந்த பெண்ணும் நினைக்க மாட்டான். அந்த பெண்ணுடைய பெருமை அதை புரிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, அதனுடைய உண்மை நிலையை அறிந்தால் தான் நம்மளும் ஆண்களும் கோவப்படாமல் இருப்பான். அதுக்கு ஆண்கள் தரக்குறவா சொல்லலை. சதி பதி, பெண்ணும் ஆணும் இணைந்தது தான் வாழ்க்கை, பெண்ணும் ஆணும் சேர்ந்தது தான் உலகம். இன்றைக்கு அந்த கருத்தை புரிஞ்சு மகாலட்சுமியை சேவிச்சு தான் பகவானை சேவிக்கணுன்றதை பல எடுத்துக்காட்டு மூலம் கூறப்பட்டுள்ளது. அப்பேற்பட்ட ஆழ்வார்கள் எல்லாமே அப்படி முக்கியத்துவம் கொடுக்கச்சே நாமெல்லாம் சாதாரண நரர்கள். பெண்ணை பேணி பாதுகாப்போம், பெண்மைக்கும் பெண்ணுக்கும் பெருமை சேர்ப்போம். அப்பேற்பட்ட பூமி நம்ம பாரத பூமி, ஆன்மீக பூமி. அதே போல் சிறப்பான நம்முடைய பாரத தேசத்தை நம்மால் முடிந்தவரை நாம் என்னவெல்லாம் நம்முடைய பாரத தேசத்திற்காக, நம்முடைய நாட்டிற்காக நம்முடைய பங்கு என்ன என்பதை ஒவ்வொரு ஜீவர்களும் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் ஆத்ம விசாரணை செய்து கொண்டு நம்மால் முடிந்ததை இயன்றதை, அதுக்கு வந்து பணமாக கொடுன்னு இல்லை, ரோட்டில் ஒரு குப்பை இருந்தால் கூட குப்பையை எடுத்து ஒரு அதுக்குன்னு வைக்கப்பட்ட இடத்துல போடணுன்னு இருக்குது. இங்கே அப்படி இல்லை. குப்பையை ரோட்டில் போடுறது, நடந்து போகிற இடத்துல போடுறது, சாக்கடையில் போடுறது. சாக்கடையில் போட்டால் தண்ணி எப்படி போகும்? அரசாங்கம் ஒரு அளவுக்கு தான் செய்யும். நம்மளால் நம்ம வீட்டில் இருக்க 4 பேரே கட்டுப்படுத்த முடியல. 4 பேர் ஒழுங்காக இல்லைன்னா 4 கோடி மக்கள், 40 கோடி மக்கள் இருந்துச்சு, அரசாங்கம் என்ன பண்ணும்? அரசாங்கத்தை குறை குறைச்சுட்டே இருக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச என்ன அரசாங்கத்துக்கு முடிஞ்சது முடிஞ்சாலும் செய்வோம். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் நினச்சாலே நாட்டில் பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே வராது. அதை மாதிரி உணர்ந்து கொண்டவர்களாக உணர்ந்து கொண்டு நாமும் வாழ, தேசமும் வாழ, தேசத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் நலமாக வாழ அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே.